விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் எல்லாருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். புரட்டாசி மாதம்னாலே பெருமாள் தான். அந்த பெருமாளுக்கு அடுத்து அந்த மாசத்துல ரொம்ப பிரபலமானது மகாளய பட்சம். மகாளய பட்சம்னா என்ன, அதோட சிறப்பு என்ன, அந்த பட்சத்துல என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் இந்த பதிவோட நோக்கம். மகாளய பட்சம்னு சொல்லப்படுற 15 நாட்களும் பித்ருலோகத்துல இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்மோட தங்கியிருந்து நாம் செய்யும் வழிபாடுகள் எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு நமக்கு ஆசி வழங்கும் காலம்தான் மகாளய பட்ச காலம்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. மனிதர்கள் ஒவ்வொருவரும் 3 விதமான கடன்களை கண்டிப்பா பூர்த்தி செய்யணும். அதுல ஒண்ணுதான் பித்ருக்கடன். அதை நிறைவேற்றுறதுக்கு மிகச்சிறந்த காலம் மகாளய பட்ச காலம். இந்த மகாளய பட்சத்துல 15 நாட்களும் நம்முடைய முன்னோர்கள் நம்ம கூடயே பூமியில தங்கியிருப்பாங்கிறதுனால இந்த நாட்கள்ல நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் ரொம்பவும் முக்கியம். இந்த நாட்கள்ல முன்னோர்களுக்கு இறைக்கும் தண்ணீர் அவங்க தாகத்தை தணிப்பதாகவும், எள் கலந்த அன்னம் அவங்களோட பசியை போக்குவதாகவும் சொல்லப்படுது. பித்ருக்களோட அருளை பெறுவதற்கு மிக முக்கியமான காலம் இந்த மகாளய பட்சம். மகாலயம்னா பெரிய கூட்டம்னு சொல்லுவாங்க, ஒன்று சேருதல்னு சொல்லுவாங்க. அதாவது பித்ருலோகத்துல உள்ள நம்முடைய முன்னோர்கள் எல்லாரும் பெரிய கூட்டமா ஒன்னா சேர்ந்து பூலோகத்திற்கு வந்து நமக்கு ஆசி வழங்கி அதுக்குரிய காலம்தான் இந்த மகாளய பட்ச காலம். நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்துல இல்லாம நமக்கும் இந்த பூமியில இருக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஆசி வழங்குவதற்காக பூமிக்கு வந்து நம்மோட தங்கியிருந்து நாம் செய்யும் தான தர்மங்கள், வழிபாடுகள், தர்ப்பணம், சிரார்த்தம் போன்றவற்றை ஏத்துக்கிட்டு நமக்கு அருளை வழங்கும் 15 நாட்கள் கொண்ட காலத்திற்கு தான் மகாளய பட்சம்னு பேரு. இந்த மகாளய பட்சம் எப்ப வரும்? ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதமை நாள் துவங்கி அடுத்து வரும் 15 நாட்களும் மகாளய பட்சம்னு சொல்லப்படுது. மகாளய பட்ச காலத்தின் நிறைவாக வருவதே மகாளய அமாவாசை. வருடத்துல தவற விடாம பித்ரு வழிபாடு, தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய 3 அமாவாசைகளில் மகாளய அமாவாசையும் ஒண்ணு. இது வழக்கமா ஆவணி, புரட்டாசி மாதங்கள்ல தான் வரும். மகாளய பட்சத்தின் 15 நாட்களும் பித்ரு தர்ப்பணம், முன்னோர் வழிபாடு, தான தர்மங்கள் வழங்குவது ஆகியவற்றுக்கு உரிய காலம். மகாளய பட்சம் என்பது மகாபாரதத்தோட தொடர்புடையது. அதை சிறப்பை பத்தி ஒரு கதை இருக்கு. அது என்னன்னு நாம பார்க்கலாம். மகாபாரதத்துல கர்ணன் இறந்த பிறகு அவன் நேரடியா நரகத்துக்கு அழைத்து செல்லப்பட்டான்.
இருந்தாலும் அவன் செய்த புண்ணிய பலன்களுக்காக அவனுக்கு சாப்பிடுவதற்கு தங்கம், நகைகள் போன்றவை உணவாக வழங்கப்பட்டது. உணவாக தங்கத்தை எப்படி சாப்பிடுறதுன்னு குழம்பிய கர்ணன் இது பற்றி யமதர்மராஜாவிடம் கேட்டான். கர்ணனுக்கு விளக்கிய யமதர்மராஜா, நீ வாழும் காலத்தில் பெரிய கொடைவள்ளலாக கேட்டவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் வாரி வழங்கியவனாக இருக்கலாம். ஆனா கடைசி வரை உன்னுடைய முன்னோர்கள் யார் என்று தெரியாததால் நீ வாழ்நாளில் ஒரு முறை கூட உன்னுடைய முன்னோர்களுக்கு பிண்ட தர்ப்பணம் அளித்து அவர்களை திருப்திப்படுத்தவில்லை. அதனால்தான் நீ பெரும் புண்ணியம் செய்திருந்தாலும் உனக்கு சொர்க்கத்தில் இடம் அளிக்கப்படவில்லை அப்படின்னு சொன்னாரு யம தர்மராஜா. அதோட கர்ணனுக்கு 15 நாட்கள் அவகாசம் கொடுத்து பூமிக்கு செல்ல அனுமதி கொடுத்தாரு. பூமிக்கு வந்த கர்ணன் தன்னுடைய முன்னோர்கள் யாருன்றதை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து சிரார்த்த காரியங்களை நிறைவா செய்த பிறகே கர்ணனுக்கு சொர்க்கத்துல இடம் கிடைச்சது. கர்ணன் பூமியில் வந்து தங்கி இருந்து முன்னோர் தர்ப்பணம் செய்த காலம்தான் மகாலய பட்சம்னு சொல்றாங்க. அதாவது ஒருவன் வாழும் காலத்தில் எப்படிப்பட்ட தர்மவானாக இருந்தாலும் ஒரு முறையாவது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து அவர்களை திருப்திப்படுத்தினால் மட்டுமே அவனுக்கு பித்ருலோகத்தில் சுகமான வாழ்க்கை கிடைக்கும்ன்றது இதோட பொருள். இந்த ஆண்டு மகாளய பட்சம் செப்டம்பர் 18ஆம் தேதி புதன்கிழமை துவங்குது. அக்டோபர் 2ஆம் தேதி மகாலய அமாவாசை வருது. செப்டம்பர் 18ல இருந்து அக்டோபர் 2 வரை 15 நாட்களும் மகாலய பட்சம் காலமாக சொல்லப்படுது. மகாலய பட்ச காலத்துல காசி, ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய தலங்களுக்கு சென்றும் வீட்டில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தும் வழிபடலாம். சிலர் 15 நாட்களுமே தர்ப்பணம் கொடுப்பாங்க. இதுவரை முன்னோர்களை வழிபட தவறியவர்கள், பித்ருசாபம் மற்றும் தோஷத்தால் வாடுபவர்கள் மகாலய பட்ச காலத்துல முன்னோர்களை மனதார வழிபட்டு அவங்களோட ஆசையை பெறலாம். இந்த நாட்கள்ல நாம காவி நிறத்துல தான் கோலம் போடணும். அரிசி மாவுலையோ கோல மாவுலையோ கோலம் இடக்கூடாது. ஏன்னா அரிசி மாவும் கோல மாவும் தெய்வங்கள் வருகைக்கான அறிகுறி. அதனால நாம காவி நிறத்துல கோலமிட்டு முன்னோர்களை வரவேற்கிற காலம்தான் இந்த 15 நாட்களும். அடுத்து சூரியனை வணங்கி நாம அந்த தினங்களை நாம ஆரம்பிக்கணும். காலை 7 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ள குளிச்சுட்டு 9 மணிக்குள்ள எள்ளும் தண்ணீரும் தர்ப்பணம் பண்ணணும். அதாவது எள்ளும் தண்ணீரும் இறைக்கும் போது காசி கயா அப்படின்னு சொல்லிக்கிட்டே எள்ளும் தண்ணீரை ஆண்கள் மட்டுமே இறைக்கணும். பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைச்சா மாங்கல்ய பலம் குறையும்ன்றது நம்பிக்கை. அதோட மதியம் 12:30 மணிக்குள்ள படையல் போடணும். அதாவது உணவு படையல் வந்து 12:30க்குள்ள முடிச்சிடணும். அதுக்கப்புறம் உணவு படையல் போடக்கூடாது.
அன்னைக்கு தர்ப்பணம் செய்ததோட பசியோடு இருப்பவர்களுக்கு ஒருவருக்காவது உணவு வழங்கினால் வீட்டில் வறுமை நீங்கும். குறிப்பாக பரணி நட்சத்திரத்துல வரும் நாளில் செய்வது ரொம்ப சிறப்பு. ஏன்னா பரணி நட்சத்திரத்தின் அதி தேவதையாக விளங்குபவர் யம தர்மராஜா. அந்த நாள்ல வழிபாடு செய்தால் 15 நாட்கள் வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். இந்த வருடம் செப்டம்பர் 21ஆம் தேதி பரணி நட்சத்திரம் வருது. அன்றைக்கு தர்ப்பணம் செய்வதோடு மண் விளக்குல தீபம் ஏற்றியும் வழிபடலாம், அன்னதானமும் செய்யலாம். மேலும் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கு அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. எப்படி நம்ம பரணி நட்சத்திரத்துல தர்ப்பணம் செய்து வழிபட்டால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்றோமோ, அதே மாதிரி பிரதமை திதியில நாம தர்ப்பணம் செய்து வழிபட்டால் பணம் சேரும். துவதியை திதியில வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருதியையில நினைத்தது நடக்கும். சதுர்த்தியில பகை விலகும். பஞ்சமியில சொத்து சேரும். சஷ்டியில வழிபட்டால் புகழ் சேரும். சப்தமியில பதவி உயர்வு கிடைக்கும். அஷ்டமியில தர்ப்பணம் செய்து வழிபட்டால் சமயோகித புத்தி பெறலாம். நவமியில பெண் குழந்தை பிறக்கும், திருமண தடை விலகும். தசமியில ஆசை நிறைவேறும். ஏகாதசியில படிப்பு மற்றும் கலையில் வளர்ச்சி கிடைக்கும். துவாதசியில நகை அணிகலன்கள் சேரும். திரையோதசியில விவசாயம் செழிக்கும், ஆயுள் ஆரோக்கியம் கூடும். சதுர்தசியில பாவம் நீங்கி புண்ணியம் சேரும். மகாளய அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்தால் 15 நாட்கள் செய்ய முடியாத தர்ப்பணம் செய்த பலனும் கிடைக்கும். மேலும் இந்த 15 நாட்களும் மாலையில் முன்னோர்களுக்கு நல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபாடு செய்து பசியோடு இருக்கும் ஒருவருக்காவது தானம் கொடுக்கணும். இதனால கர்மவினை நீங்கி புண்ணியம் சேரும். நம்ம முன்னோர்களோட பசி தீர்வதோட அவர்களின் பரிபூர்ண ஆசையுடன் நாம் எடுத்த காரியம் அனைத்திலும் நாம் வெற்றி பெறலாம். வாழ்ந்து மறைந்தோரை நினைவு கூர்தலும், தெய்வத்தை போற்றுதலும், விருந்தோம்புதலும், சுற்றம் பேணுதலும் ஆகிய கடமைகளை நிறைவேற்ற தன்னை நிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். இவை இல்வாழ்வானுக்குரிய ஐவகை அறநெறிகள் ஆவன அப்படின்னு வள்ளுவ பெருமான் சொல்லியிருக்காரு. நாம இந்த மகாலய பட்ச நாள்ல வைதீக முறையிலாவது நம் மனம் விரும்பியபடியாவது தான தர்மங்களை அற்றாருக்கும் அலந்தாருக்கும் செய்து நாம் தம் தலைமுறைக்கு நலம் சேர்த்து கொள்வோம். பித்ருலோகத்துல இருக்கும் நமது முன்னோர்களுக்கு நாம் செய்யும் தர்ப்பணம் அமாவாசை படையல்களை நமது முன்னோர்கள் நேரில் வந்து பெற இயலாது. பித்ருலோகத்தை விட்டு வெளியே வர நமது முன்னோர்களுக்கு அனுமதி இல்லை. நாம் செய்யும் தர்ப்பணம் அமாவாசை படையல்களை பித்ரு தேவன் பெற்றுக்கொண்டு அதை நமது முன்னோர்களிடம் சேர்ப்பார். மகாலய அமாவாசை உட்பட மகாலய பட்ச 15 நாட்களுக்கு மட்டும் நமது முன்னோர்கள் பித்ருலோகத்தை விட்டு வெளியே வந்து நமது வீட்டிற்கோ இல்லது அவர்கள் இஷ்டப்படும் இடத்திற்கோ சென்று வர அனுமதி உண்டு. அதனால தான் இந்த 15 நாள்ல நம்ம வீட்டுக்கு வர்ற முன்னோர்களை நாம வரவேற்று அவங்களுக்கு பிடிச்சமான எள்ளும் தண்ணீரை இறைத்து அன்னதானம் செய்து அவங்கள திருப்திப்படுத்தணும்னு நாம சாஸ்திரங்கள்ல சொல்லப்படுது.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மகாளய பட்ச காலத்துல உங்க முன்னோர்களை திருப்திப்படுத்தி அவர்களோட ஆசையை பெறணும்னு நாங்க உங்களை வாழ்த்துறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றியுமதி.